ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ஃபஸ்ட்டு பாப்பா வந்து சி செக்ஷனில் பிறந்தாங்க. இப்போ எனக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகுமா நிறைய சகோதரிகள் கேட்குறீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல உங்களுக்கு குழந்தை சி செக்ஷன் ஏன் ஆச்சு அப்படின்றது தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அது தெரிஞ்சுக்கிட்டால் தான் அடுத்து உங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகுமா ஆகாதுன்றது ஷேர் பண்ணுறோம். முதல்ல குழந்தை தலைகீழ இல்லாமல் உங்களுக்கு சி செக்ஷன் ஆகியிருக்கு அப்படின்றப்போ, இல்லை புட்ட பகுதியில் குழ கீழே இருக்கிறது, குழந்தை குறுக்க இருந்துச்சு, இந்த மாதிரி காரணங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சி செக்ஷன் ஆச்சு, இதனால தான் குழந்தை வயிற்றுக்குள்ளே மலம் கழிச்சிட்டாங்க, குழந்தை மூச்சுத்திணறல் ஏற்பட்டுருச்சு, இதய துடிப்பு குறைஞ்சிருச்சு, தாய்க்கு பிரசவ வலி வரலை, வலிக்கான மருந்து கொடுத்தும் அவங்களுக்கு வலி வரலை, முதல் பிரசவம் சிசேரியனாக இருந்துச்சுன்றப்போ நீங்கள் அடுத்த அடுத்த ப்ரெக்னன்சி வந்து நார்மல் டெலிவரிக்கு ட்ரை பண்ணலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ, நீங்கள் பாப்பா வந்து கருவில் ஒரே குழந்தை ஒரே ஒரு குழந்தை இருக்காங்க, தலைகீழ இருக்காங்க, தாய்க்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சிசேரியன் தான் செஞ்சுருக்காங்க அப்படின்றப்போ அந்த சிசேரியன் தையல் புண்ணுலாம் ஆறிடுச்சு, அதுக்கு எனக்கு கேப் ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்றப்போ தாராளமாக நீங்கள் வந்து சுகப்பிரசவம் ட்ரை பண்ணலாம். அதாவது அறுவை சிகிச்சை இப்போது கருப்பையில் வேறு எந்த ஒரு இந்த குழந்தை பிறந்ததை தவிர வேறு எந்த ஒரு அறுவை சிகிச்சையும் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னா விபிஏசி அப்படின்னு சொல்லுவாங்க, வெர்ஜினல் பர்த் ஆஃப்டர் சிசேரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணலாம். முதல்ல சிசேரியன் ஆன நிலையில் எல்லாருக்குமே அடுத்து சுகப்பிரசவம் நடக்குமான்ற ஒரு கேள்வி இருக்கும். சிசேரியன் ஆனவங்கள எழுபது பர்சன்டேஜ் பேருக்கு சுகப்பிரசவம் நடக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் வந்து டெலிவரிக்கு முன்னாடி உங்கள் டாக்டர்கிட்ட போய் பேசணும், சரிங்களா? இதை வந்து பி விபிஏசி முறைன்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் டாக்டர்கிட்ட பேசி உங்கள் உடம்பு எப்படி இருக்குது, நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்களா இல்லையா, ஓகேவா, நம்ம நார்மல் டெலிவரி ட்ரை பண்ணலாமா அப்படின்றத கேட்ட பிறகு தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு சி செக்ஷன் ஆயிருக்கு இல்லையா, ஸோ அதனால் இப்போ உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்றப்ப ரத்தம் அதிகமாக தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பிரச்சனைகள்லாம் ஏற்படும். உங்கள் ரெண்டு பேருக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுமா, ஹெல்தி தானான்றதை அவங்ககிட்ட ஃபஸ்ட் கேட்டு தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால் சில தருணங்களை சுகப்பிரசவத்துக்கு முயற்சி செய்யவே கூடாதுன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா பிளசண்டா ரொம்ப கீழே இறங்கியிருக்கிறது, இல்லை கருப்பையில் அழற்சி அழற்சி ஏற்பட்டிருக்கிறது, முதல்ல சிசேரியன் ஏதாவது ஒரு காரணத்துக்காக தையல் போட்டிருக்கிறது, தாய் செய்கிறவருக்கு ரிஸ்க்காக இருந்துச்சுன்னா டாக்டர் வேணான்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் டாக்டர் கேட்கும்பொழுது அவங்க ஓகேன்னு சொன்னாங்கன்றப்ப எந்த ஒரு தவறும் கிடையாது. முதல் பிரசவத்துக்கும் ரெண்டாவது பிரசவத்துக்கும் கேப் வந்து இருக்கணும். மினிமம் ஒரு த்ரீ இயர்ஸ் இல்லைன்னா ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு இருக்கணும். அப்போ தான் நம்ம உடம்பு வந்து ரெக்கவர் ஆகி கரெக்டாக இருக்கும். இப்போ பிரத பிரசவத்தை தேண்டியும் டெலிவரி பெயின் வரல, வயசு வந்து நாற்பது வயசு ஆயிடுச்சு, ரொம்ப வெயிட் ரொம்ப அதிகமாக இருக்குங்க, குழந்தை வயிற்றுல ரொம்ப பெருசாக இருக்குது, ஸ்கேனில் பழைய தையல் ரொம்ப சின்னதாக இருக்குது, இந்த மாதிரி காரணங்கள் இருந்துச்சுன்றப்போ கண்டிப்பாக அடுத்து குழந்தை வந்து நார்மல் டெலிவரி ட்ரை பண்ணுறதை நிறைய டாக்டர் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. சி செக்ஷன் பண்ணுறதா சேஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை பொறுத்தவரை கர்ப்பிணி சம்மந்தப்பட்ட மருத்துவர் என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம ப்ராப்பராக கேட்டோன்றப்போ கண்டிப்பாக இப்போ நிறைய பேருக்கு முதல் குழந்தை சி செக்ஷன் ஆகி ரெண்டாவது குழந்தை எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச நார்மல் டெலிவரி ஆயிருக்குங்க நிறைய நிறைய பேருக்கு பார்த்தேன். ஸோ அதனால் பாசிபிள் கிடையாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரெண்டாவது குழந்தை வெயிட் வந்து கொஞ்சம் நார்மல் டெலிவரி ஆகக்கூடிய வெயிட் ரெண்டாவது ரெண்டு கிலோ எழுநூறு கிராம் அது மாதிரி சரியான அளவில் அளவில் இருக்காங்க. உடம்புல பிளட் லெவல் ப்ராப்பராக இருக்குது, ப்ளசண்ட்டாக க்ரோத் கரெக்டாக இருக்குது, செர்விக்ஸும் லைட்டாக ஓப்பனாக இருக்குது, நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் ப்ரெக்னென்சி டைமில் சுகர் தைராய்டு இருக்குன்றப்ப அதெல்லாம் ப்ராப்பராக வச்சுருக்கீங்க, இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறீங்கன்றப்போ ரெண்டாவது குழந்தை வந்து நார்மல் டெலிவரி தாராளமாக ட்ரை பண்ணலாம், சரிங்களா? இப்போ சிசேரியன் ஆச்சு அப்படின்னா நம்ம தழும்பு இருக்கு இல்லையா, அந்த இப்போ நம்மளுக்கு ரெண்டாவது பாப்பாக்கு டெலிவரி பெயின் வருதுன்றப்போ அந்த தழும்பு வந்து லைட்டாக பிரிய விரியறதுக்கு கூட வாய்ப்பு அதிகமாக இருக்கும், தையல் விடுறதுக்கு கூட வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால தான் முதல் குழந்தை பிறந்த மூணு வருஷங்களுக்கு அப்புறம் தான் ரெண்டாவது குழந்தை வந்து நார்மல் டெலிவரி நீங்கள் ட்ரை பண்ணணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லை, குழந்தையோட வெயிட்டை வெயிட்டை நீங்கள் ரொம்ப ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். தேவையில்லாமல் முக்கிறதோ, அதுக்கப்புறம் தேவையில்லாமல் அழுத்தம் கொடுக்குறதோ, இந்த மாதிரிலாம் பண்ணுறது டெலிவரி டைமில் வந்து இந்த தையல் பிரியறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நிறைய பேருக்கு நார்மல் டெலிவரி ஆனால் கூட உங்கள் உடம்பு எப்படி இருக்குது, நீங்கள் தாங்குற அளவு கரெக்டாக இருக்கீங்க, வீக்காக இருக்கீங்களா, ஹெல்த்தியாக இருக்கீங்களா பார்த்தா நார்மல் டெலிவரி ட்ரை பண்ணணும். ஸோ நார்மல் டெலிவரி ஆகாதுன்னு கிடையவே கிடையாது. நிறைய பேருக்கு நார்மல் டெலிவரி ஆயிருக்கு, நான் கண் கூட பார்த்துருக்கேன். அதுக்கு நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்ணும். டாக்டர்கிட்ட நீங்கள் எப்போவுமே கேட்டுக்கணும், இது மாதிரி பண்ணலாமா அது மாதிரி பண்ணலாமான்னு சொல்லி. நீங்களே எந்த ஒரு தேவையில்ல எக்ஸசைஸோ தேவையில்லாத விஷயங்களை பண்ணக்கூடாது. எனக்கு ஃபஸ்ட் டைம் வந்து C section, second time normal delivery ஆகணுன்றப்போ கண்டிப்பாக நீங்கள் டாக்டர்கிட்ட பேசி உங்கள் பாடி ஓகேவான்ட்டு எடுத்து தெரிஞ்சு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நார்மல் டெலிவரி ஆகும். ஆகவே ஆகாது, நிறைய பேருக்கு ஆயிருக்குங்க. அதனால தான் நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். Okay friends, thank you so much. Bye.